நாம் தினமும் சாப்பிடும் காய்கறிகளில் ஒன்று கேரட். ஆனால் இதன் பயன்களை நம்மில் எத்தனை பேர் தெரிந்து வைத்திருக்கிறோம்? இன்று இந்த வீடியோவில் கேரட்டின் 10 முக்கியமான ஆரோக்கிய பயன்களை பற்றி பார்க்க போகிறோம். சூரிய ஒளி போல பிரகாசமாக உங்களை ஆரோக்கியமாக உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு முக்கியம் என்பதை தெரிந்து கொள்வோம். 1. கண்களை காக்கும் கேரட். கேரட் கண் ஆரோக்கியத்தை பராமரிக்க மிகவும் பயனுள்ளது. 100 கிராம் கேரட் 835 மைக்ரோகிராம் வைட்டமின் ஏ உள்ளது. இது தினசரி மதிப்பில் 93% ஆகும். கண் சோர்வு மற்றும் பார்வைக்கு தீங்கு விளைவிக்கும் பிரச்சனைகளை தடுக்கவும் உதவுகிறது. 2. சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்கும். குறைந்த கிளைசெமிக் இரத்த சர்க்கரையை உடனடியாக அதிகரித்து நார்ச்சத்து சர்க்கரை உறிஞ்சுதலை மெதுவாக்குகிறது. இதை பச்சையாக சாப்பிடலாம், வேக வைத்து சாப்பிடலாம் அல்லது சூப்பில் சேர்த்து கொள்ளுதல். 3. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். கேரட்டில் வைட்டமின் சி மற்றும் பீட்டா கரோட்டின் உள்ளது உள்ளிட்ட ஆன்டி ஆக்சைடுகள் நிறைந்துள்ளன. இந்த ஆக்சிஜனேற்றிகள் உடலை ஃப்ரீ ரேடிக்கலிலிருந்து பாதுகாக்கின்றன மற்றும் நாள்பட்ட நோய்கள் மற்றும் தொற்று நோய்களின் ஆபத்தை குறைக்கின்றன. கேரட் ஆன்டி ஆக்சைடுகள் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்த உதவுகிறது. 4. செரிமானத்தை சீராக்கும். கேரட் நீர்ச்சத்து மற்றும் நார்ச்சத்தில் மிகவும் சிறப்பான உணவாகும். இது 90% தண்ணீரால் நிறைந்துள்ளது. மேலும் வெப்பநிலை அதிகரிக்கும் பொழுது உடற்பயிற்சிக்கு பிறகு உடலுக்கு தேவையான நீர்ச்சத்தை கொடுக்கிறது. செரிமான நன்மைகள். நார்ச்சத்து செரிமானத்தை மெதுவாக்கும், மலச்சிக்கலை தடுக்கும், குடல்களை தூண்டும். 5. தசை வளர்ச்சி மிகவும் உதவும். கேரட்டில் உள்ள வைட்டமின் சி மற்றும் பொட்டாசியம் தசைகளின் வளர்ச்சிக்கு மிகவும் அவசியமாகும். ஒரு சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றி நோய் எதிர்ப்பு மண்டலத்தை அதிகரித்து சருமத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. தசை செயல்பாட்டை சரியாக பராமரிக்க உதவுகிறது. இதய ஆரோக்கியத்துக்கு அவசியமானது. 6. தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். கேரட்டில் உள்ள பீட்டா கரோட்டின் பல்வேறு பயன்களை வழங்குகிறது. தோலுக்கு இயற்கையான பளபளப்பை வழங்குகிறது. ஃப்ரீ ரேடிக்கலை எதிர்த்து போராடுகிறது. தோலின் நெகிழ்ச்சி தன்மையை பராமரிக்கிறது. சுருக்கங்கள் மற்றும் வயதாகும் தன்மையை குறைக்கிறது. வயதாகும் தன்மை அறிகுறிகளை குறைக்கிறது. மற்ற பயன்கள்: வைட்டமின் ஏ ஆக மாற்றப்படுகிறது. சருமத்திற்கு நீரேற்றம் அளிக்கிறது. தோலுக்கு பாதுகாப்பு வழங்குகிறது.
7. இருதய ஆரோக்கியம். கேரட் இதய ஆரோக்கியத்திற்கு மிகவும் பயனுள்ள உணவாகும். பீட்டா கரோட்டின் இரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைக்கவும் தமனிகளில் கொழுப்பை படிவதை தடுக்கவும் உதவுகிறது. முக்கிய நன்மைகள்: தினமும் 25 கிராம் கேரட் சாப்பிடுவதன் மூலம் இதய நோய் ஆபத்து 32% குறைகிறது. கேரட்டில் அதிக நார் சத்து மற்றும் பீட்டா கரோட்டின் உள்ளது. கேரட் சாறு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. சாப்பிடும் வழிகள்: carrot juice, carrot salad, carrot soup. 8. எடையை குறைக்க உதவுகிறது. கேரட் டயட்டிற்கு சிறந்த உணவாகும். ஒரு கப் கேரட்டில் வெறும் 53 கிராம் கலோரிகள் உள்ளன. இதன் சிறப்பியல்புகள்: கலோரி அளவை குறைக்கிறது. அதிக கலோரிகளை பற்றி கவலைப்பட்டு கொள்ளாமல் அதிக அளவில் உட்கொள்ளலாம். நார்ச்சத்து அதிகம். பசி அடக்கி எடை குறைப்பதற்கு உதவுகிறது. ஊட்டச்சத்து மிக்கது. மூளை மற்றும் கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. கேரட்டை பச்சையாகவோ சமைத்தோ அல்லது ஜூஸாகவோ உட்கொள்ளலாம். 9. மூளை ஆரோக்கியத்திற்கு நல்லது. கேரட் மூளை ஆரோக்கியத்திற்கு மிகவும் பயனுள்ளது. கேரட்டில் உள்ள வைட்டமின் K1, folate மற்றும் பொட்டாசியம் ஆகியவை மூளை ஆற்றலை அதிகரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. மூளை ஆரோக்கியத்தின் நன்மைகள்: மூளை திறனை அதிகரிக்கும், மூளை செயல்பாட்டை மேம்படுத்துகிறது, நரம்பு மண்டல ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. இதனால் தினமும் ஒரு கேரட் சாப்பிடுவது மூளை ஆரோக்கியத்துக்கு மிகவும் நல்லது. நம்பர் 10. புற்றுநோய் எதிர்ப்பு சக்தி. கேரட் புற்றுநோய் தடுப்பில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. கேரட்டில் பல்வேறு பல்கோரினல் என்ற சிறப்பு பொருள் உள்ளது. இது புற்றுநோய் மருந்துகளின் பக்க விளைவுகளை குறைக்கிறது. சருமத்தின் திசுக்களை சீரமைக்க உதவுகிறது. புற்றுநோய் ஏற்படும் ஆபத்தை குறைக்கிறது. குறிப்பாக பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் வராமல் தடுப்பதில் கேரட் மிகவும் பயனுள்ளதாக கருதப்படுகிறது. தினசரி கேரட் சாப்பிடுவது ஒரு சிறந்த நடவடிக்கை. இந்த அழகான காய்கறியின் பயன்களை தெரிந்து கொண்டு தினசரியில் சேர்த்து ஆரோக்கியமாக வாழுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் புது வீடியோக்களுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.